வணக்கம். Vel Pari Paagam nine. போன பகுதியில குடநாட்டு அமைச்சர் கோளூர் சாத்தன் பாரிய பார்க்க வந்திருக்காருன்னு நமக்கு செய்தி வந்தது இல்லையா? இந்த குடநாட்டு அமைச்சர் யாரு, எதுக்கு பாரிய பார்க்க வந்திருக்காரு, இதை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஒரு மூணு மாசம் பின்னாடி போகணும். பாரிக்கு ரெண்டு பொண்ணுங்க, அங்கவை, சங்கவை. ஒரு அழகான மனைவி ஆதினி. இந்த ரெண்டு மகள்ல அங்கவை தான் சங்கவையோட ஆறு வயசு பெரிய பொண்ணு. பொதுவா பெண் குழந்தைகளுக்கு எப்பவுமே அப்பா மேல ஒரு பாசம் இருக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் அங்கவைக்கும் அவங்க அப்பாவ அவ்வளோ பிடிக்கும். நம்ம பாரி கேட்கவா வேணும், தெரியாதவங்களுக்கே அன்பையும் கருணையும் அள்ளி கொடுக்கிறவரு. அப்ப அவரோட குடும்பத்துக்கு எவ்வளவு கொடுத்திருப்பாரு. இப்போ ஒரு பகல் பொழுதுல பாரி அருவியில குளிச்சுட்டு தன்னோட தலைமுடிய பக்கத்துல உள்ள பாறைகள்ல நின்னு காய வச்சிட்டு இருக்காரு. இப்போ பின்னாடியே ஆதினியும் அங்கவையும் வராங்க. அங்கவை, என்ன பாத்துட்டு இருக்கீங்க தந்தையே அப்படின்னு கேக்குறா. பாரி திரும்பி பார்க்காம கண்டுபிடி அப்படின்னு சொல்றாரு. அங்கவை அவங்க அப்பாவை ரொம்ப சரியா புரிஞ்சு வச்சிருக்கிற ஒரு பொண்ணு. எப்பவுமே அவங்க அப்பா என்ன நினைக்கிறாருங்கிறத அங்கவை ரொம்ப சரியா சொல்லிருவா. சில நேரங்கள்ல பாரியோட மனைவி ஆதினிக்கே கொஞ்சம் ஆச்சரியமாதான் இருக்கும் இது. அதனாலதான் பாரி இப்போ எதுவுமே சொல்லாம அவளையே கண்டுபிடிக்க சொல்றாரு. இப்ப ஆதினி அங்கவை ரெண்டு பேருமே சுத்தி பாக்குறாங்க. பறந்து விரிஞ்சு கிடக்குற காடு, பின்னாடி அருவியோட சத்தம், எங்கேயுமே சிறகடிச்சு பறக்கிற பறவைகள், அப்படி அப்பப்போ மெல்லமா சிலு சிலுன்னு வர்ற தென்றல் காத்தோட சலசலப்பு, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஆதினி முதல்ல பதில் சொல்றா. எங்க பார்த்தாலும் பறவைகளோட குரல் கேட்டுட்டு இருக்கு. ஏதோ ஒரு பறவையோட குரல்ல ஒரு சின்ன துக்கம் இருக்கும், அததான் நீங்க கவனிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றா. அங்கவை உடனே இல்ல இல்ல அப்பா அதை பாக்கல, வேற ஒரு விஷயத்த பாத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெக்கப்பட்டுட்டு இருக்கா. பாரி இதை கேட்டுட்டு இதுதான் என்னோட பொண்ணு அப்படின்னு அவளை போய் கட்டி அணைச்சுக்கிறாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பாசமலைய பொழிஞ்சிட்டு இருக்கா. ஆதினிக்கு கொஞ்சம் கோபம் வந்துருது. என்ன நீங்க என்ன நினைச்சீங்க, அவ என்ன நினைச்சா, இப்பவாச்சும் ரெண்டு பேரும் சொல்றீங்களா அப்படின்னு கேக்குறா. உடனே அங்கவை சொல்றா, அம்மா அதோ அங்க பாத்தீங்களா, அந்த மூலையில சந்தன வேங்க மரம் இருக்குது, அப்பா அததான் பாத்துட்டு இருந்திருக்காரு அப்படின்னு. இது கேட்கவும் ஆதினிக்கு கொஞ்சம் கோவம் தணிஞ்சிருது, அவங்களுக்கும் சிரிப்பு வந்துருது. ஏன் இப்படி சிரிக்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சந்தன வேங்க மரம்ங்கிறது ஒரு காதலோட அடையாளம், நம்ம பார்த்திருப்போம். இப்போ பாரி பேச ஆரம்பிக்கிறாரு. ஆமா, நம்மளோட மகளையும் ஒரு நாளைக்கு காதல் அழைச்சிட்டு போகும், அதுக்குள்ள அவளுக்கு என்னெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு பாரி சொல்றாரு. என்ன அது அப்படின்னு ரொம்ப ஆர்வமா ஆதினி கேக்குறா. இந்த நிலத்துல எல்லா இடத்துலயும் அறியப்படுற பெரிய புலவர்கள் பரணரும் கபிலரும் தான். அதுல யாராச்சும் ஒருத்தங்களாச்சும் பரம்பு நாட்டுக்கு வரமாட்டாங்களான்னு பல நாட்கள் நான் யோசிச்சிருக்கேன். அந்த விருப்பம் இன்னைக்கு வரைக்கும் நிறைவேறவே இல்லை. என்னோட பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு போறதுக்குள்ள அவங்கள யாராச்சும் வந்து என்னோட பொண்ணுக்கு எழுத படிக்க கத்து கொடுக்கணும்னு என்னோட மனசு ஏங்கிக்கிட்டே இருக்குது. நம்ம பொண்ணும் நம்ம மக்கள்ல கொஞ்சம் பேராச்சு எழுத படிக்க கத்துக்கிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு சோகம் கலந்த ஏக்கத்தோட ஆதினிய பார்த்து சொல்றாரு. பாரு பாரி நினைச்ச மாதிரி கபிலரே பரம்பு நாட்டுக்கு வந்துட்டாரு பாத்தீங்களா? Manifestation is real. சரி, கதைக்குள்ள போலாம். இப்ப அங்கவை அதுக்கு, அது எனக்கான உங்களோட விருப்பம்ப்பா, அதை விட ஆழமான ஆசைகள்லாம் உங்ககிட்ட இருக்கு, அது நிறைவேறணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றா. பாரியே கொஞ்சம் வியந்து போய் நீ எதை சொல்ற அப்படின்னு கேக்குறாரு. நம்ம பரம்பு நாட்டுல முழங்காத பறை இல்ல, ஆடாத கூத்து இல்ல, மீட்டாத யாழ் இல்ல, ஆனாலும் மதங்கர் கூட்டம் இந்த மண்ணை மிதிக்கவே இல்லை அப்படிங்கிற ஏக்கம் உங்களுக்கு ரொம்ப நாளா உண்டு. உங்களோட சேர்ந்து அந்த கூத்தை நானும் பார்க்கணும், அதுதான் என்னோட ஆசை. இப்படி ரொம்ப ஆசையா அங்கவை பதில் சொல்றா. இப்ப கீழ இருந்து சமையல் ஆட்கள் வந்து சமையல் தயாராகிட்டு அப்படின்னு சொல்றாங்க. பாரி சரிம்மா நீ போய் முதல்ல சாப்பிடு, நாங்க வரோம் அப்படின்னு அவரோட பொண்ணை அனுப்பிச்சு வைக்கிறாரு. ஆனா பாரியோட முகத்துல ஒரு இனம் புரியாத சோகம் இருக்கு. இதை ஆதினி பார்த்துட்டு என்னாச்சுன்னு கேட்கவும், மதங்கர் நாட்டை சோழன் அடிமைப்படுத்திட்டான், அந்த மதங்கர்கள் கூட்டம் இனிமேல் இங்க வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லும் போதே பாரியோட குரல் உடையுது. சரி, இந்த மதங்கர்கள் கூட்டம் யாரு அப்படின்னா, இவங்க ஒரு காலத்துல வேட்டையாடுறவங்களா இருந்து அதுக்கு அடுத்து பாணர்களா மாறினவங்க. யாழ் தெய்வத்தை தான் இவங்க குல தெய்வமா வணங்கி வழிபாடு பண்ணுவாங்க. இந்த குலத்தோட தலைவன் தலைவிய மதங்கன் மதங்கி அப்படின்னு தான் கூப்பிடுவாங்களாம். இப்ப இவங்களோட யாழ் இருக்கு இல்லையா, யாழோட நரம்பெல்லாம் அவங்க வேட்டையாடுற விலங்குல இருந்து தயார் செய்யப்பட்டதான். பறையோட தோலும் அப்படிதான் செஞ்சிருக்காங்க. இவங்களோட கூத்தே கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். பொதுவா கூத்து காலையில ஆரம்பிக்கும், மதியம் ஆரம்பிக்கும். ஆனா இவங்களோடது நள்ளிரவு மேலதான் ஆரம்பிக்குமா. இந்த யாழோட நரம்பு பொதுவா மெல்லிசா இருக்கும் இல்லையா, ஆனா இவங்க செஞ்ச யாழோட நரம்பு அப்படியே அரிசி எவ்வளவு பருமனா இருக்கும் அந்த அளவுக்கு தடியா இருக்கும். இவங்களோட கூத்து முதல்ல ஆரம்பிக்கும் போது என்னவோ சின்ன பறையொலியில தான் ஆரம்பிக்குமா. ஆனா அது நேரம் ஆக ஆக அப்படியே உக்கிரம் கொண்டு காட்டையே மிரட்டி விட்டுருவாங்களாம். வேட்டையாடுற விலங்குகள் எல்லாம் குகைக்குள்ள இருக்கும் இல்லையா, அதுங்களே வெளியே வந்து என்ன சத்தம்னு பாக்குற அளவுக்கு பயங்கரமா இருக்குமா. இப்போ இந்த குழுவோட அடையாளமே தோல் கருவியான தடாரி தானா. இந்த தடாரி கருவி வந்து மத்தளம் வகையை சேர்ந்தது. ரெண்டு முகம் இருக்கும். எவ்வளவு தூரம் பயணம் பண்ணாலும் அது ஒண்ணு குழந்தை மாதிரி இடுப்புல வச்சுட்டு வருவாங்க, இல்லைன்னா காவடி மாதிரி தூக்கிட்டு வருவாங்களே தவிர கீழே வைக்கவே மாட்டாங்களாம். அப்படி கீழே வைக்கிற இடத்துல கூத்து நடத்திட்டு தான் அதை தூக்குவாங்களாம். அது உங்களோட குல வழக்கம். அதனால எந்த இடத்துல தடாரி வச்சதோ அந்த இடத்துல கூத்து கண்டிப்பா நடக்கும். இப்ப இந்த மதங்கர்கள் கூத்து நடந்துட்டு இருக்கோம் இல்லையா, இப்ப முதல்ல பறை ஒலியில இருந்து இந்த கூத்து தொடங்குமா, அப்புறம் எந்த கணத்துலனாலும் அந்த கூட்டத்தோட தலைவன் அந்த களத்துல இறங்கி அந்த தடாரிய வாசிக்க ஆரம்பிச்சிருவாராம். அவர் எழுப்புற தடாரியோட சத்தம் காட்டையே உழுக்குற மாதிரி இருக்குமா. அப்படியே மலையே நடு நடுங்குற அளவுக்கு ஆடுவாராம். அதனால இந்த மதங்கர்கள் கூத்து அப்படிங்கறத கேட்கும் போது பல பேருக்கு நடு நடுங்க ஆரம்பிச்சிருமா. அப்படிப்பட்ட கூத்தான் இது. இதெல்லாம் எப்படி பாரிக்கு தெரியும்னா, நம்ம பாரியோட மனைவி ஆதினி இருக்காங்கல்ல, அவங்க திருமணம் ஆகுறதுக்கு முன்னக்கூட்டி அவங்க பொதினி மலையோட குலமகள். திருமணத்துக்கு அப்புறம் தான் அவங்க வேளிர் குலத்துக்கு வந்தாங்க. அதனால ஆதினி சின்ன வயசா இருக்கும் போது அந்த பொதினி மலையில அவங்க அப்பா கூட சேர்ந்து அந்த மதங்கர்களோட கூத்த பார்த்திருக்காங்களாம். அப்ப அவங்க சின்ன பிள்ளையா இருக்கிறதுனால பயந்து அழுதுட்டாங்களாம். அதை பத்தி பாரி கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட கலைஞர்கள் எல்லாரும் இப்ப சோழ நாட்டுல ஒரு அடிமையா இருக்காங்களே அப்படிங்கறத நினைச்சு பாரிக்கு ரொம்ப மனசு வருத்தமா தான் இருக்குது. இப்ப ஆதினி அதை பார்த்துட்டு சரி வாங்க நம்ம கொஞ்ச தூரம் நடந்து போலான்னு ரெண்டு பேரும் நடந்து போறாங்க. இப்படி நடந்து போயிட்டு இருக்கும் போதே என்னோட கண் கொண்டு பார்த்தவள் நீதான் அப்படின்னு பாரி சொல்றாரு. ஆதினிக்கு புரியல எதுவும். அப்ப பாரி ஆதினிய பார்த்துட்டு, உண்மையிலேயே அந்த புறாவோட சத்தம் மிச்ச புறாக்கள்ல இருந்து கொஞ்சம் மாறுபட்டு இருந்துச்சு, அததான் நான் கேட்டுட்டு இருந்தேன். அங்கவை காதல் பருவத்துல இருக்கா, அவளோட கண் கொண்டு பார்க்க ஆரம்பிச்சுட்டா. அதனால அவளுக்கு சந்தனி இங்க மரம் தானே முதல்ல தெரியும், அததான் நானும் பார்த்தேன்னு நம்பி என்கிட்ட சொன்னா இப்படின்னு பாரி சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னக்கூட்டியே அப்புறம் ஏன் நீங்க அதை ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேக்குறா. அதுக்கு பாரி கொஞ்சம் முகத்துல சிரிப்போட, குழந்தைங்க கிட்ட விட்டு கொடுக்கும் போதும் தோக்கும் போதுதான் ஒரு ஆண் தாய்மையை அனுபவிக்க முடியும் இப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே நடந்து போயிட்டு இருக்காங்க. இப்ப கொஞ்ச நாள் கழிச்சு பாரிக்கு ஒரு செய்தி வருது. என்னன்னா, மதங்கர்கள் கூட்டம் இங்க கூத்து நடக்க பரம்பு நாட்டுக்கு வந்துட்டு இருக்காங்கன்னு. எல்லா கூட்டத்தையுமே சோழர்கள் அடிமைப்படுத்திட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்த பாரிக்கு தப்பி பிழைச்ச பாணர் கூட்டத்தை பார்த்ததுல அடைஞ்ச மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இப்போ நல்ல நள்ளிரவு பொழுதாகிட்டு ஊர் முழுக்க தீப்பந்தம் ஏத்தி வச்சிருக்காங்க. செய்தி கேள்விப்பட்ட எல்லாரும் ராத்திரியோட ராத்திரியா கூத்து பாக்குறதுக்காண்டி கிளம்பி வந்துகிட்டே இருக்காங்க. அந்த கூட்டத்துல உள்ள குல தலைவி மதங்கி அவ யாழ் மீட்ட தொடங்குனதுல இருந்து அப்படியே பாக்குறவங்களோட கண் இமைக்கிறதும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வருது. அப்படியே ஒவ்வொரு இசை கருவியா இணைஞ்சுக்கிட்டே வருது. முதல்ல யாழ் மீட்டுறாங்க, பறை முழங்க தொடங்குது. இப்ப சலங்கை கட்டின ரெண்டு பொண்ணுங்க ஆவேசத்தோட ஆடுறாங்க. பாரியோட இடது பக்கத்துல அங்கவை உட்கார்ந்து இருக்கா, வலது பக்கத்துல ஆதினி, ஆதினி பக்கத்திலேயே சங்கவையும் இருக்கிறாங்க. அந்த இனத்தோட பாடகர் பாட்டும் பாட ஆரம்பிக்கிறாரு. ஆனா அவரோட கூத்துல என்னவோ பெரிய துயரம் தான் நெடும் குரலா மேல எழும்பி கேக்குது. அவரோட குரலே இடிக்கிற அளவுக்கு கத்தி பாடுறாரு அந்த மனுஷன். இப்ப இந்த குரலும் சலங்கையும் யாழும் பறையும் ஒண்ணுக்கொன்னு உள்ளடங்கி ஒலி எழுப்பி ஒரு கூத்து நடந்துட்டு இருக்கு. வேகமா துரத்திட்டு வர போர் குதிரை கிட்ட இருந்து ஒரு சாதாரண மனுஷன் தப்பிச்சு ஓடும்போது வர காலடி சத்தம் எப்படி இருக்கும்? இப்ப பாரிக்கு இவங்க கூத்து பார்க்கும்போது அவருக்கு அந்த ஒரு உணர்ச்சி தான் வருது. இப்ப எல்லாரும் அப்படியே மெய் சிலிர்த்து பார்த்துட்டு இருக்கும்போது தடாரியோட குதிச்சு உள்ள இறங்குறாரு மதங்கன். அது வரைக்கும் முழங்காம இருந்த எல்லா தடாரியும் ஒரே நேரத்துல ஏக தாளத்தோட ஒலி எழுப்புது. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமான ஒரு இசையா இருக்கு. பாரியே சட்டுன்னு பதறிட்டாரு. சங்கவி கொஞ்சம் சின்ன பிள்ளை இல்லையா, அவ அம்மா அப்படின்னு அவங்க அம்மாவோட மடியில ஒளிஞ்சுக்கிறா. இத பாரி திரும்பி பார்க்கவும் அவரோட கண்ணுக்கு சின்ன வயசுல ஆதினி அவங்க அப்பா கிட்ட ஒளிஞ்சுக்கிட்ட அந்த கதையும் ஞாபகம் வருது. இப்ப அந்த மதங்கன் குதிச்சு வந்த இடத்துல மண்ணே பேந்து வெளியே வந்துட்டு ஒரு வேட்டையாடின யானை காலை வச்சா எவ்வளவு ஆழமா பதியுமோ அந்த அளவுக்கு ஒரு வெறி இருக்கு அவரோட ஆட்டத்துல. இங்க சுத்தி உள்ளவங்க எல்லாருக்கும் ஒரு ஆட்டம் தொடங்குற கணத்துல இவ்வளவு ஆவேசம் இருக்குமா அப்படின்னு வியப்பிலேயே பாத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு முகம் கொண்ட தடாரி இருக்கு இல்லையா, அப்படியே ஆவேசத்தோட முன்னாடியும் பின்னாடியும் மாத்தி மாத்தி இந்த தடாரி அடிச்சு அடிச்சு ஒலி எழுப்பி ஆடிக்கிட்டே இருக்காரு. இப்ப மதங்கன் ஆடுற ஆட்டத்துக்கு அவரோட குடும்பி கலண்ட தலைமுடியெல்லாம் அப்படியே விரிஞ்சு போகுது. ஒரு மதம் புடிச்ச யானை தன்னோட தந்தத்தால வெறி கொண்டு அந்த தரையை கொத்தும் போது எவ்வளவு அதிர்வு இருக்குமோ அந்த அளவுக்கு தரையே அதிர்ற மாதிரி அவர் ஆடுறாரு. எல்லா கருவியும் சேர்ந்து முழங்க இந்த ஆதி கூத்து மதங்கன் அப்படியே வெறியாட்டம் ஆடி மயங்கி சரீரத்தோட முடியுது. இதெல்லாம் அப்படியே உறைஞ்சு போய் பாரி பார்த்துட்டு இருக்காரு. இப்போ பின்னிரவுல கூத்து முடிஞ்சதும் எல்லாரும் கலைஞ்சு போயிடுறாங்க. அங்க உள்ள கலைஞர்கள் எல்லாம் இசைக்கருவிகள் எல்லாத்தையும் துணியில கட்டிட்டு இருக்காங்க. மதங்கனை அப்படியே பக்கத்துல கூப்பிட்டு பாரி உட்கார வச்சுக்கிறாரு. அவரோட உள்ளங்கையவே தொட்டு அதையே ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அந்த மதங்கனோட உள்ளங்கையே செவந்து போய் கிடக்குது. இவ்வளவு உக்கிரமா கூத்தாடும் போது கைகள் செவக்கிறது ஆச்சரியமான விஷயமா என்ன? ஆதினி அப்ப பக்கத்துல வந்து நீங்க இங்கேயே தங்கிடுங்களேன் அப்படின்னு கேக்குறா. இப்ப மதங்கன் வந்து இல்ல, நிலை கொள்ள கூடாது என்பது தெய்வ வாக்கு அப்படிங்கிறாரு. மதங்கன் பாரியோட கண்ணை பார்த்துட்டு, நாங்க தப்பி ஓடுறோம், மீளா துயரங்களை துரத்திக்கிட்டே இருக்கு, ஒரு இடத்துல நின்னுட்டா அந்த துயரங்களை முழுங்கிரும், அதனாலதான் மறுகால பார்க்காம இரவோடு இரவா ஆடி நிலத்தை விட்டு போயிடுவோம், விலைக்கு சொல்ற அளவுக்கு மனசுல துணிச்சல் இல்ல, அதனாலதான் தெய்வ வாக்குன்னு சொல்லிடுறோம். பாரிக்கு பதில் இல்லை இதுக்கு, அதனால உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க அப்படிங்கிறாரு. மதங்கன் கொஞ்சம் தயக்கத்தோட பாக்குறாரு. தயங்காம கேளுங்க அப்படின்னு அங்க பக்கத்துல உள்ள பெரியவர் சொல்றாரு. உடனே வேற எதுவும் வேணாம், கொல்லிக்காட்டு விதை கொடுங்க அப்படிங்கவும் கொஞ்சம் எல்லாருமே அதிர்ந்து போயிடுறாங்க. ஏன்னா அந்த கொல்லிக்காட்டு விதை இருக்கிறத வெளியில உள்ளவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. இது எப்படி அந்த மதங்கன் கேட்டான் அப்படிங்கிற அதிர்ச்சியில எல்லாரும் பார்த்துட்டு இருக்கவும் அங்குள்ள பெரியவர் மட்டும், அது பரம்போட ஆதி பொருள், குலம் தாண்டக்கூடாதுங்கிறது குலநாகினியோட வாக்கு, நீங்க வேற ஏதாச்சும் கேளுங்க அப்படிங்கிறாரு. மதங்கன் உடனே குலநாகினியின் வாக்கு காப்பாற்றப்படட்டும், நாங்க புறப்படுறோம் அப்படின்னு எந்திரிச்சிடறாரு. இப்ப பாரி உட்கார்ந்துகிட்டே எடுத்துட்டு வாங்க அத அப்படின்னு சொல்றாரு. அரண்மனையை நோக்கி வீரர்கள் எல்லாம் அந்த கொல்லிக்காட்டு விதையை எடுத்துட்டு வர கிளம்புறாங்க. இப்ப இந்த மதங்கனுக்கு இந்த கொல்லிக்காட்டு விதைய பத்தி எப்படி தெரிஞ்சதுன்னா, இவங்க பரம்பு நாட்டுக்கு பயணம் பண்ணி வந்தாங்க இல்லையா, அப்போ அவங்க மேற்கு எல்லை வழியாதான் பரம்பு நாட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. அப்படி மேற்கு எல்லையோடியா வர எல்லாருமே முதல்ல அடையிற கிராமத்து பேரு காட்டாளம் கிராமம் தான். அந்த கிராமத்துக்கு வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் அங்க உள்ள வீரன் ஒருத்தன் தான் அந்த கூட்டத்தை மூணு நாள் பயணம் பண்ணி எவ்வியூருக்கு கூட்டிட்டு வருவானா. அப்படி கூட்டிட்டு வர வழியில அங்க கூட்டத்துல ஒரு பொண்ணு மயக்கம் போட்டு விழுந்துடுறா. என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும் போதுதான் தெரியுது, இன்னையோட சேர்த்து சாப்பாடு இல்லாம நாலாவது நாள் பயணம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. இப்ப அந்த பொண்ணை தண்ணி தெளிச்சு எழுப்பி விட்டுறாங்க. இப்ப இவங்க காட்டு வழியா பயணம் பண்ணிட்டு இருக்கனால பக்கத்துல கிராமம் எதுவுமே இல்லை. அதனால அங்க கூட்டிட்டு போன வீரன் வந்துட்டு என் கூட வாங்க அப்படின்னு பக்கத்துல உள்ள குளத்துக்கு அழைச்சிட்டு போறான். இந்த மதங்கன் கூட்டமும் அவன் கூட வருது. நீங்க இங்க உட்காருங்க, நான் மீன் பிடிச்சிட்டு வரேன் அப்படின்னு கிளம்புறான் அவன். கையில வலை இல்ல, எதுவுமே இல்ல, எப்படி மீன் பிடிப்ப அப்படின்னு அந்த மதங்கன் வந்து ஆச்சரியத்தோட கேட்கும் போது அவங்களை கூட்டிட்டு வந்த வீரன் இருக்கான் இல்லையா, அவன் இடுப்பு துணியில முடிஞ்சு வச்சிருக்கிற ஒரு காயை எடுத்து காட்டுறான். அதை அப்படியே நல்லா ஒரு கல்லை வச்சு தட்டி பொடி பொடியா ஆக்கி இத பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொடியை தூக்கி அந்த குளத்துல வீசுறான். அப்போ அதை சாப்பிடுறதுக்கு மீன்கள் எல்லாம் வருது. அதை சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே மீனெல்லாம் அப்படியே மயக்க நிலைக்கு போயிருது. இப்ப அப்படி மயங்கி கிடந்த மீன்லயே தேவைக்கு வேணுங்கிற அளவுக்கு மட்டும் மீன் எடுத்து இவங்க கையில கொடுக்குறான். இதெல்லாம் பார்த்த மதங்கனுக்கு ஆச்சரியமா இருக்கு. இது கொல்லிக்காட்டு விதை, இத மீன் பறவைகள் எல்லாமே விரும்பி சாப்பிடும், இது சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே அது மயக்கம் அடைஞ்சிரும் அப்படின்னு அந்த வீரன் வந்து அவங்களுக்கு சொல்றான். இப்போ நம்மளுக்கு இவ்வளவு மீன் போதுமே, மிச்ச மீனெல்லாம் மயங்கி கிடக்குதே, என்ன பண்ண அப்படின்னு கேட்கவும், கவலைப்படாதீங்க, அது கொஞ்ச நேரத்திலேயே மயக்கம் தெளிஞ்சு திரும்படியும் தண்ணிக்குள்ள போயிடும், அது வரைக்கும் பறவை இல்ல கொக்கு எதுவும் வந்து கொத்தாத மாதிரி பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெருப்பு மூட்டுறதுக்காண்டி தீயெல்லாம் எடுக்கிறதுக்கு கிளம்புறான். இப்படிதான் மதங்கனுக்கு கொல்லிக்காட்டு விதைய பத்தி தெரிஞ்சிருக்கு. இப்ப அரண்மனைக்கு சென்ற வீரர்கள் எல்லாம் அப்படியே ஒரு பெரிய பை நிறைய கொல்லிக்காட்டு விதையை எடுத்துட்டு வந்து பாரி முன்னாடி வைக்கிறாங்க. அப்படியே ஆச்சரியம் நீங்காம மதங்கன் அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அங்க இருக்கிற பெரியவரோட மனசெல்லாம் அப்படியே பதறுது.
ஆதினிக்கும் என்ன சொல்லன்னு தெரியல. குல வழக்கத்தை மீறி கொடுக்குறோமேங்கிற நடுக்கம் எல்லாருக்குமே இருக்கு. இப்ப மதங்கன் அப்போ ரெண்டு கையவும் உள்ள விட்டு கொல்லிக்காட்டு விதை எல்லாத்தையும் எடுத்துட்டு போறான். இதோட இந்த பாகம் முடியுது.